இன்னைக்கு இந்த காலேஜ் பசங்க எல்லாம் தவிட்டு நிக்கிறாங்க, இத்தனை பேர் செத்து போயிருக்கானே. உன்னை என்ன நம்பி உங்க அம்மா அப்பா வளர்த்து விட்டுருக்காங்க? நாளைக்கு என் புள்ள படிச்சிரும், ஒரு வேலைக்கு போயிரும், என் புள்ள தலை வசந்து வந்துச்சுன்னா நம்மளை காப்பாத்தும் தானே. இன்னைக்கு அவங்களாம் அனாதையை விட்டுவிட்டு ஒரு நடிகருக்கா போய் செத்து போய் இருக்கிறீங்க. இதுக்கு தான் உன்னையெல்லாம் உங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு வளர்த்தாங்களா? எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு பையனை வளர்த்து ஆளாக்குறதுங்க சும்மா வாங்க. எத்தனை பேர் செத்து கிடக்குறீங்க. இன்னைக்கு ஒரு உயிரோட மதிப்பு என்னங்க? இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் 10 லட்சம் கொடுக்குறாரு, இவங்க 20 லட்சம், நீங்க 1 கோடி கொடுங்க, உயிர் வருமாங்க? 1.5 வயசு புள்ள, அந்த புள்ளைய கட்டி பிடிச்சிட்டு அந்த அம்மா படுத்திருக்கு பாருங்க, அப்படியே வயிறு பத்தி எரியுதுங்க. எதுக்கு தூக்கிட்டு போற நீ? நான் என்ன கேட்கிறேன், உனக்கு அரசியல் பிடிச்சிருக்கு நீ போற, உனக்கு Vijay மேல பைத்தியம் கிறுக்கு நீ போற. இன்னும் சில பெண்கள் பார்த்தோம்னா, நான் இப்ப கேட்டேன் பாருங்க, நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், தாவைக்கால அவர் ஏதோ பொறுப்புல இருக்காரு, என்னங்க இப்படி இந்த காலேஜ் பசங்க இப்படிலாம் வரானுங்களே, இப்ப என் பையன் போறான்னா தம்பி அங்கெல்லாம் நீ போகக்கூடாது, கூட்டம் ஜாஸ்தியா இருக்கும், வேணா லைவ்ல பாரு அப்படிதான் நம்ம சொல்லுவோம். எப்படிங்க பெத்தவங்களாம் இப்படி அனுப்புறாங்கன்னு கேட்கிறேன். அதுக்கு அவர் சொல்றாரு, அக்கா உங்களுக்கு புரியுதா இல்லையா, பசங்க வராங்களோ இல்லையா, பசங்களோட அம்மாங்களும் அங்க வந்து நிக்கிறாங்கக்கா, எல்லாரும் ஃபேன்ஸ்க்கா அப்படிங்கிறாங்க. அப்போ அப்படி போனவங்க தான் இந்த பெண்கள். என்ன மாதிரியான ஒரு சினிமா மோகத்துல நீங்க மாட்டிட்டு இப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு இந்த இழப்புக்கெல்லாம் யார் பதில், யார் பொறுப்பு? நீங்க தானே.